வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல். விவசாயிகளே, இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து, சார் என்னோடய முருங்கை விவசாயத்தில் வந்து சரியான முறையில் பூ எடுக்கலை, காய்கள் பிடிக்க மாட்டுது, பூக்கள் வச்சாலும் பூ வந்து கொட்டுது அப்படின்னு சொல்லியிருந்தார். அவருக்கான வீடியோ மட்டும் இல்லை, முருங்கை விவசாயம் பண்ணுற விவசாயிகளுக்காகவும் அதேமாதிரி முருங்கை வந்து ஒரு நம்மளோட உணவில் வந்து ஒரு அன்றாட ஒரு தேவை, நம்மளோட இரும்பு சத்துக்கும் நம்மளோட பல நோய்களுக்கும் ஒரு இன்றியமையாத நம்ம உணவுப் பொருள் தான் இந்த முருங்கை. அது வந்து பூவிலேருந்து பிஞ்சிலேருந்து காயிலேருந்து கீரையிலேருந்து அனைத்துமே மருத்துவ குணமுள்ள ஒரு மரம்தாங்க முருங்கை மரம். இந்த முருங்கை மரம் விவசாயம் பண்ணுற விவசாயிகள் கேட்டிருந்த அந்த அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். சரி விவசாயிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தது மட்டும் இல்லை, முருங்கை மரத்துக்கு அதிகமாக வீடியோ யாரும் சரியாக போட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா முருங்கைக்கு வந்து பூ பூக்கிறதுக்கும் காய் காய்க்கிறதுக்கும் இது நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டதுக்காகவே இது ஸ்பெஷலாக நம்ம போடுறோம். ஒன்றும் இல்லை விவசாயிகளே, முருங்கை மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் கொடுக்க சொல்கிற இந்த மருந்துகளை வந்து நீங்கள் வருஷத்துக்கு ஒரு ரெண்டு டைம் கொடுத்தா போதும். இந்த மருந்து கொடுக்கறதுனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பழைய இலைகள், கருகின இலைகள்லாம் கொட்டிட்டு புது தூர் வந்து அதிகமாக வந்து உங்களுக்கு விடும். எந்த அளவுக்கு புது தூர் வந்து விடுது, புது கிளைகள் விடும், புது தூர்கள் விடும், கீரைகள் வந்து நல்லா பச்சையாக நல்லா பச்சையாக இருக்கும். அதுமாரி எடுக்கிற பூக்கள் வந்து கொட்டாது. அதை போடுறதுக்கு அதுக்காக தான் இது வந்து பார்த்திங்கன்னா சொல் கம்பியில் உக்சல் மைக்ரோமிக்ஸ் அப்படின்றது இந்த மருந்தை வாங்கி டேங்க்கு முப்பது எம்எல்ங்க, இதை வாங்கி ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா புது துளிர் நல்லா விடுங்க. துளிர் விடுறது எல்லாத்துலேயுமே பூக்கள் வந்து உங்களுக்கு வந்து வைக்குங்க. அதேமாரி வைக்கிற பூக்கள் எதுவுமே கொட்டாது.
காய்கள் வந்து நல்லா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை அடி கீழே தான் இருக்கும். காய்கள் நல்லா திரட்சியாக இருக்கும். காய்கள் வந்து சைஸும் நல்லாயிருக்கும், ஷேப்ஸும் நல்லாயிருக்கும். காரணம் என்னென்னா இதில் வந்து நைட்ரஜன் லெவன் பர்சன்டேஜ் இருக்குது, தழைச்சத்து. அதுமாதிரி பாஸ்பரஸ் பதினோரு பர்சன்டேஜ் இருக்குது. அதேமாதிரி பொட்டாஷ் வந்து எட்டு பர்சன்டேஜ் இருக்குது. இதனோட zinc zero point seven percentage இருக்குது. இது இல்லாமல் போரான் இருக்குது, பூக் zero point seven percentage. Boron இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியும், போரான் கொடுத்தா எப்படி எந்த பயிராக இருந்தாலும் பூக்கள் எப்படி எடுக்கும், எடுக்கிற பூக்கள் கொட்டாது, பூ எடுக்கிற பூக்கள் எல்லாமே காய்களாகும். அதே மாதிரி முருங்கை நல்ல ஷேப் கொடுக்கும். அதே மாதிரி ஜிங்க் கொடுக்கறனால இது துத்துநாக சத்து, அந்த முருங்கை மரத்துக்கு எதிர்ப்பு சக்தி கொடுத்து நல்லா பச்சையத்தை காக்கும். அதே மாதிரி பொட்டாஷ் கொடுக்கறதுனால காய் மணிகள் நல்லா திரட்சியாக இருக்கும். பயிர்களுக்கு தேவையான சாம்பல் சத்து இதன் மூலம் நம்ம சரிவதப்படுத்துறதுனால நல்ல பூக்கள் எடுக்கும். எடுக்கிற பூக்கள்லாம் காய்கள் வந்து ஒன்றரை அடி நீட்டு வரும்ன்றல, அது இந்த பொட்டாஷ் சத்து கொடுக்கறதுனால தான். அதேமாதிரி பாஸ்பரஸ் கொடுக்கறதுனால உங்களுக்கு வேரோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். வேர் நல்லா உரமாக இருக்கிறதுனால மண்ணில் இருக்கிற நீரோட்டங்கள், அதேமாதிரி காற்றோட்டங்கள், இந்த சூரிய ஒளி சேர்க்கையெல்லாம் வந்து இயற்கையாகவே எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு நீண்ட நாள் இந்த பூக்கள் எடுக்கிறதும் காய்கறி எடுக்கிறதுக்கும் முக்கியமானதுங்க. அதனால் இந்த சொல் வந்து பார்த்திங்கன்னா சொல் கம்பெனியில் உக்சல் மைக்ரோமிக்ஸ் அப்படின்றதாங்க இந்த மருந்து. இது வந்து டேங்க் வந்து ஒரு முப்பது எம்எல்லுங்க. நீங்கள் எவ்வளோ டேங்க் அடிக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்குங்க, அதுக்கு தகுந்த மருந்து வாங்கிக்கிங்க. சரி, இது வந்து முருங்கைக்கு மட்டும்தான் கொடுக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பழ வகை, பூ வகை, காய்கறி வகை எல்லா பயிர்களுக்குமே இந்த மருந்தை யூஸ் பண்ணலாங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் ஒரு மல்லிகைப்பூக்கே உங்களால் உரம் போடணும், ஒரு அடி உரம் போடணும், உங்களால் போட முடில, ஆனால் பூ எடுக்கணும், அந்த நேரத்தில் உர ப பற்றாக்குறை தேவைப்படுது அப்படின்னா இந்த மருந்தை வாங்கி, இது வாட்டரபிள் தான், இலை வழி ஊட்டமாக கொடுக்கலாம். இது கொடுக்கறதுனால பயிர்களுக்கு தேவையான முழுமையான சத்துக்களை வந்து இது இது பண்ணும். அதேமாதிரி மல்லிகை பூவுக்கெல்லாம் இது வந்து மூணு மாதத்துக்கு ஒரு டைமு இந்த மருந்தை கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா பனிக்காலத்துலேயும் பூ எடுக்காத பயிர்கள் எல்லாமே பூ எடுக்கும். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள், சந்தேகங்கள் எதாக இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்குற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி விவசாயிகளே.